தற்போது ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம். செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனு ஐந்தாவது முறையாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
ஆ வணக்கம் சார்.
அவரை குற்ற அப்சர்வேஷனா நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவர் ஜாமீனில் வெளியே போனா அவர் மீண்டும் குற்றம் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது என்ன உத்தரவாதம் அப்படின்னு கேட்கிறார்.
இல்லை, அதாவது வந்து section forty five of the P M L A ஆக்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயம் வரும்போது ப்ராசிக்யூஷன் தரப்பு, அதாவது இடி தரப்பு என்ன சொல்கிறதோ அதைத்தான் கிட்டத்தட்ட வந்து ஜட்ஜி கேட்க வேண்டும் என்கிற ஒரு நிலை வந்து அந்த ஷரத்துல அந்த பிரிவில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் வெளியில போனால் அவர் சாட்சிகளை கலைப்பார் அப்படின்ற ஒரு முக்கியமான வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டாவது வந்து அந்த தீர்ப்பு சொல்கிற நீதிபதி வந்து அவர் மனப்பூர்வமாக நம்பணும், இவர் வெளியில போனா எந்த விதமான குற்றத்தையும் செய்ய மாட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நம்பினால் இவர் குற்றம் செய்திருக்க மாட்டாரு அப்படின்னு நம்பினால் ஜாமீன்ல விடலான்னு அந்த ஷரத்துல இருக்கு, section forty five of the P M L A ஆக்ட்ல இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள். ரெண்டாவது வந்து செந்தில் பாலாஜி அதிகாரத்துல இருந்தார். அதிகாரத்துல இருக்கும்போது வெளியில போனா அவர் சாட்சிகளை கலைப்பார் என்று சொல்வதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறதுனால. இப்போ அவர் மந்திரி பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டார். இப்போ வந்து அவர் வெளியில போனா சாட்சிகளை கலைப்பார் அல்லது குற்றம் செய்ய மாட்டார் அப்படின்னு ஒரு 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 கண்டிஷன், ஒரு நிபந்தனை, ஒரு ஒரு உத்தரவாதம் கொடுப்பாரா அப்படின்னு என்று கேட்டால் நிச்சயமாக, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து ஏற்கனவே ஒரு குற்றத்தில் இருக்கும்போது இன்னொரு குற்றத்தை செய்வாரா என்பது அவரவர்கள் தனிப்பட்ட நபர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அவர் வந்து இந்த பர்டிகுலர் கேஸ்ல அவர் ஜாமீன் கொடுப்பதற்கு தகுதியானவர் தானா என்கிற ஒரு ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீதிபதி கணக்கில் கொள்ள வேண்டுமே தவிர, அவர் வெளியில போனால் மீண்டும் குற்றம் செய்ய மாட்டார். ஆனா ஒரே குற்றவாளி பல குற்றங்களை செய்துவிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துதான் இருக்காங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்களை எப்படி நீதிபதி எதிர்பார்க்கிறார் என்பது நமக்கு தெரியவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய சகோதரர் வந்து இதுல இருக்கார், தலைமறைவா இருக்காரு, அதனால வந்து இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. பட் அடிப்படையில பாத்தீங்கன்னா வந்து இவ்வளவு நாள் வந்து இடி வந்து அந்த சகோதரர் வந்து தேடி கண்டுபிடிக்காம இருக்கிறாங்களா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீனை வந்து ரிஜெக்ட் பண்றாங்களோன்ற ஒரு சந்தேகம் இருக்கிறத நம்ம பாக்குறோம். மொத்தத்துல பார்க்கும்போது இந்த கேஸை வந்து போன வருஷம் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி அவர் அரெஸ்ட் ஆனாரு. இதுவரையும் ஜெயிலில் இருக்காரு, ட்ரையல் ஆரம்பிக்கல. மூணு மாசத்துக்குள்ள ட்ரையலை முடிக்கணும்னு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இம்மிடியட்டா ஒரே ஒரு வழி வந்து ஸ்பெஷல் சிறப்பு நீதிமன்றத்துல ட்ரையல் ஆரம்பிச்சு முடிக்கிறது தான் இதுல இருக்கிற ஒரே வழி. ஏன்னா ஜாமீன் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். ஏற்கனவே சத்யேந்தர் ஜெயின், மணிஷ் சிசோடியாக்கெல்லாம் வந்து கிடைக்கல, சஞ்சய் சிங்க்கு கிடைக்கல, பலருக்கு கிடைக்கல. இந்த பிஎம்எல்ஏ கேஸ்லயே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த பிஎம்எல்ஏ கேஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இசிஐஆர் இன்ஃபர்மே எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. அது ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதனால இருபத்தி நாலு கேஸ் தான் வந்து கன்விக்ட் ஆயிருக்கு. அப்ப எவ்வளவு ஸ்லோவா அந்த ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கு பாருங்க. அதனால ட்ரையல் ஆரம்பிச்சு ட்ரையலை முடிச்சாதான் செந்தில் பாலாஜிக்கான வாய்ப்பு இருக்கிறதே தவிர அதுவரை செந்தில் பாலாஜிக்கான வெளியில் வருவதற்கான, ஜாமீனில் வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்பது என் கருத்து.
மிக்க நன்றி திரு பிரியன், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.